கொட்டக்கூடிய மழையிலும் இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை பார்க்கும் பொழுது இந்த படை போதுமா? எந்த தேர்தலையும் எந்த பகைவர்களாக இருந்தாலும் அது நம்முடைய
இப்படி கனிமொழி மேடையில் பேசி கொண்டிருக்கும் போதே சேரோடு நகர்ந்து சென்ற தன்மான திராவிட திமுக தொண்டர்கள்.
பாராட்டுவோம் என்று சூளுரைக்கக்கூடிய.
பொதுவாக திமுககாரவங்க முப்பெரும் விழா நடத்தினாலே மூன்று நாட்கள் நடத்துவாங்க. இப்போ ஒரு மணி நேரம் கூட நடத்த முடியல, கூட்டம் இல்லாமல் திணறி விட்டது இந்த திராவிட திருட்டு கூட்டம். இங்கே வந்த கூட்டம் எல்லாமே சேரை தூக்கிறதா வந்திருப்பாங்க போலுக்கு. மழை வந்தோடனே அவங்கவுங்க அலர்ட் ஆகி ஆளுக்கு ஒரு சேரை தூக்கிட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க. கனிமொழி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கனிமொழிகிட்டேருந்து மைக்கை வாங்கியிருக்காங்க நிர்வாகிகள். இங்கேருந்து யாரும் சேரை தூக்கி செல்ல வேண்டாம் என்று ஓப்பன் மைக்கிலே அவர்களை எச்சரிக்கை விடுத்து கத்தும்போது நிர்வாகிகள் சேரை தூக்கிட்டு அவமானு போயிட்டே இருந்திருக்கானுவோ. இது கனிமொழி அங்கிருந்த கனிமொழிக்கு கொஞ்சம் சங்கடத்தை தான் ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம முத்தமிழ் வித்தகர் ஸ்டாலின் அவர்கள் பேச தொடங்கியதும் ஒட்டுமொத்த சேரோடு திமுக தொண்டர்கள் தெரித்து ஓடத் தொடங்கினர்.
நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாநில அரசு செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக முன்னேற்றி இருக்கிறோம். இதனாலதான் நம்ம திராவிட மாடல் அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது. வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க. அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர்.
செலவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த அழுகு அழுகிறியடா, கருமம்.
என்னடா அழுகுறியா?
இந்த அழு அழுகிற நீ.